ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்கில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேங்க. 24 ஃபீட் ரோட்டில் ஈஸ்ட் ஃபேசிங்கில் 1200 square feet of லேண்டில் 1150 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பரான கிராண்டியரான எலிவேஷன் கொண்ட ஒரு வீடு தாங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 6 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணினா பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். எலிவேஷன் எவ்வளோ கிராண்டியராகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு வீட்டில் ஒரு வீடு வந்து பேசிட்டு இருக்காங்க, ஒரு வீடு தான் அவைலபிளாக இருக்கு. ஸோ சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கங்க. இது வந்து ரெடி டு ஆக்குப்பையில் நல்ல ஒரு பெரிய கேட்டு, கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான எம்எஸ்ல பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா Innova type car parking, car நிறுத்தலாம், அந்த அளவுக்கு கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து இன்வெர்டரும் கொடுத்துருவாங்க. இங்கே எலிவேஷன் டைல்ஸும் நல்லா அழகாக வந்து டீசெண்டாக வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல ஒரு ஃப்ரெஞ்ச் ஆஃப் விண்டோ இருக்குங்க. டோரை உள்ள திறந்த உடனே உள்ள வந்து ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. இது ஹாலா இல்லை மினி பார்ட்டி ஹாலான்ற மாதிரி எவ்வளோ அழகா எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 இன்ச்சு டிவி வைக்கலாம், அந்த அளவுக்கு டிவி யூனிட் நல்லா ஸ்பேஷியஸாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சைடில் ஷோ பீஸும் கொடுத்துருக்காங்க, இந்த சைடில் ஷோ பீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு. பூஜை ரூமும் நல்லா ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பூஜை ரூம் தாங்க. ஃபுல்லாக நீங்கள் வந்து பூஜை உங்களோட பொருட்கள்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு பக்காவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த சைடில் அப்படியே வந்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த காமன் ரெஸ்ட் ரூமோட டோர் பாருங்க, ஒரு லேட்டஸ்ட் டிசைன்ல அழகா வந்து பிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. 5க்கு 7ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்தியன் கிளாஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமோட டோரு. நல்லா பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் ஷேட்ல ஒரு 9க்கு ஒரு 12ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பக்காவாக ஃபர்னிஷ் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு நல்ல ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறது நல்லா இருக்கு. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கு. டைல்ஸும் நல்ல ஒரு டீசென்ட் இதில் போட்டிருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷினும் வாஷ் பேஷனுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. வாயு மூலையில கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக வந்து மாடலர் கிச்சன் ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ஒரு டபுள் செகண்ட் பெட்ரூமோட டோருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. ஒரு 11க்கு ஒரு 15ன்ற சைஸில் பெட்ரூம், ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு அட்டாச் டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு டோரும் உள்ள டைல்ஸும் வந்து நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் 5க்கு 8ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து அழகாகவே இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்ற தகவல் தெரிய வராதுங்க. ஒரு சூப்பரான 1200 ஸ்கொயர் ஃபீட்ல ஈஸ்ட் ஃபேசிங்ல 24 ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. 1 crore and 6 lakhs. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோல அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.